புலம் தரும் செல்வம் தந்திடும் பெற்றதாயினும் ஆயின செய்யும் சொல்றோம்ல, நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமங்கிற வார்த்தையை சொல்றார். இப்ப அந்த குருநாதர் வந்து கேட்டாரு, யாருக்கும் சொல்லாதேன்னு சொன்னேன்ல, ஊருக்கே சொல்லிவிட்டியாடா, ஏன் சொன்னேன்? சொன்னா நரகத்துக்கு போவேன்னு சொன்னேன்ல, ஏன் சொன்னேன்? அதுக்கு பதில் சொன்னாருங்க அவரு, சாமி இதை சொன்னா நான் நரகத்துக்கு போவேன், கேட்டவன்லாம் எங்க போவேன்? அவன்லாம் நல்ல இடத்துக்கு போவேன், அவன் நல்ல இடத்துக்கு போறதுக்கு நான் நரகத்துக்கு போனா என்ன தப்பா? இவன் தாங்க மனுஷன். அவருடைய வாழ்க்கையை தான் நம்முடைய கலைஞர் அவர்கள் ராமானுஜருடைய வரலாறாக அவர் வந்து எடுத்திருக்கிறாருன்னு சொன்னா, எழுதியிருக்கிறாருன்னு சொன்னா, வாழ்க்கை முழுவதும் எழுதி கொண்டும் பேசிக்கொண்டும் வாழ்ந்து கொண்டும் இருந்த மனிதர். வாழுகிற காலம் எத்தனை காலம் எத்தனை காலம் மனிதர் வாழ்ந்தார் என்பது கேள்வி இல்லை. அவர் எப்படி வாழ்ந்தார், எப்படி மறைந்தார், அதுதான் உண்மை. இங்க இந்த புகழை சொல்றப்ப நமக்கு என்ன பெருமை தெரியுங்களா? இந்த ஒரு செய்தியோட முடிச்சிடுறேன். புகழுரை என்ன என்ன அப்படின்னா, இந்த உடம்புக்கு சாப்பாடு போடுறோம், எல்லா வகையான உணவும் போடுறோம். உயிருக்கு என்ன போடுறேன்னு கேட்டார் திருவள்ளுவர். உயிருக்கு இன்சூரன்ஸ் பாலிசி இருபது லட்சத்துக்கு எடுத்திருக்கேன் அப்படி சொல்றதா? அவர் சிரிச்சிடுவாரு. அவர் சொன்னாரு, அவரே சொல்லி கொடுத்தாரு, எப்பா உடம்புக்கு சாப்பாடு போடு, அமுத கரங்கள் இருக்கு, நம்ம ஐயா அறநிலைத்துறை அமைச்சர் இருக்காரு, நம்முடைய முதல்வர் இருக்காங்க, எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு சாப்பாடு போட்டுருவாங்க, அதெல்லாம் இருக்கட்டும், உன் உயிருக்கு நீ என்ன வேணும் தெரியுமா? உனக்குள்ள ஒரு உயிர் இருக்குல்ல, அதுக்கு நீ புகழ்னு ஒன்ன கொடுப்பா. அந்த புகழ் கூட சாதாரணம் இல்லப்பா, அது நீ கொடுக்கின்ற கொடையால் அது வரணும். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு என்று சொன்னால், அந்த மாதிரி புகழை பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்காக தன் வாழ்நாளெல்லாம் உழைத்த பெருமகனார் யார் என்று கேட்டால் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவருடைய பிறந்த நாளை செம்மொழி தினமாக அறிவித்து ஆண் மாதம் முழுவதும் அதை கொண்டாடுகின்ற, வருடம் முழுவதும் அதனை கொண்டாடுகின்ற நம்முடைய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை சொல்லி, திருச்செந்தூர்ல குடமுழுக்கு விழா தமிழ் வழியிலே நடக்க இருக்கிறது, கேட்க கேட்க பெருமையா இருக்குது. அந்த நல்ல விழாவையும் நீங்கள் சிறப்பாக நடத்தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நல்ல வாய்ப்பை தந்த பெருமக்களை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முதல்வர் அறிவித்து அவருடைய அடையாளங்கள் என்று சொல்லப்படுகின்ற நூத்தி நூத்தி ரெண்டு மறக்க முடியாத தமிழகத்தின் திட்டங்களை நிகழ்ச்சிகளாக நடத்த உத்தரவிட்டு அதன் பிறகு எங்களை போன்ற மாவட்ட கழக செயலாளர்கள் ஏனைய நிர்வாகிகளோடு கலந்து பேசி ஒருமித்த கருத்தோடு ஒரு முப்பது நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டு இன்றைக்கு இருபதாவது நிகழ்ச்சியாக நடைபெறுகின்ற இந்த இனிய நிகழ்ச்சிக்கு அருமையண்ணன் தலைமையேற்றிருக்கின்ற கூ.பி. ஜெயின் அவர்களே, மற்றொரு பகுதியுடைய செயலாளர் அண்ணன் வாஸ் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர்கள் அன்பிற்கினிய செம்மொழி அவர்களே, சாவித்திரி வீரராகவன் அவர்களே, இந்த வட்டத்துடைய வட்டக்கழக செயலாளர் அன்பிற்கினிய தம்பி தீனதயாளன் அவர்களே, அகிலன் அவர்களே, எனக்கு முன்னால் வெளிநாட்டிலே இருந்து விமான பயணத்தை முடித்து நேரடியாக இந்த நிகழ்ச்சிக்கு எங்கள் அன்பு வேண்டுகோளை ஏற்று வருகை தந்து சிறப்பு சேர்த்திருக்கின்ற, சோர்வு நீங்க அனைவரையும் சிரிக்கவும் சிந்திக்கவும் வைத்திருக்கின்ற அருமை ஐயா பேராசிரியர் கு. ஞானசம்பந்தன் அவர்களே, தன்மானம் காக்கின்ற வீரர் அன்பிற்கினிய ஐயா கி. வீரமணி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வுக்கு சிறப்படைய உறுதுணையாக இருந்து பெருமை சேர்த்திருக்கின்ற அனைத்து கழக நிர்வாகிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வானவில் விஜய் உட்பட அனைவருக்கும் என்னுடைய மகிழ்ச்சி கலந்த வணக்கம். ஐயா அவர்கள் பேசி நாம் கேட்பதுதான் பழக்கம். பேசு என்று சொன்னார், அதனால் ஒலிபெருக்கியின் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். இன்றைக்கு அரசியல் தேர்தல் இரண்டு போர் மேகங்களும் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஒருபுறம் ஆன்மீகத்தால் ஆண்டவனை கையில் எடுத்து இந்த ஆட்சியை சூழ்ச்சி வலையில் சிக்கி வீழ்த்த நினைக்கின்ற கூட்டம் ஒருபுறம், அரசியல் ரீதியாக இல்லாத தோழமையை தன்னுடன் சேர்த்துக் கொண்டு இடி, ஐடி, சிபிஐ என்று அமலாக்கத்துறையோடு வலம் வருகின்ற மத்திய சர்க்கார் ஒரு புறம். இவை ரெண்டுக்கும் இடையில் உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம் என்ற தாரக மந்திரத்தோடு அரசியல் களத்திலே இரும்பு மனிதனாக எதுவரினும் அஞ்சோம் நில்லோம் என்ற வார்த்தைக்கு ஏற்ப அரசியல் களத்திலே பீடு நடை போட்டுக் கொண்டிருக்கின்ற எம் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய அரசியல் வியூகம் ஒரு புறம். மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாண்புமிகு இன்றைய தமிழகத்தின் முதல்வர் இரண்டாம் முறை ஆட்சி பொறுப்பை ஏற்பதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது என்பது மறுபுறம்.
இது சொல்லால் சொல்லிவிட்டு நிற்காமல் ஒரு ரோல் மாடலாக அன்பிற்கினிய அருமை ஐயா தொண்ணூத்தி ஓரு வயதை வயதை கடந்த வீரமணி ஐயா அவர்களை ரோல் மாடலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த செம்மொழி நாள் சபதம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், அவருடைய அன்றாட நடவடிக்கைகளைப் போல் இயக்கத்திலே இருக்கின்ற முக்கிய பொறுப்பிலே இருக்கின்றவர்கள் முதல் கொண்டு, என்னை போன்ற அமைச்சர்கள் முதல் கொண்டு, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முதல் கொண்டு, உள்ளாட்சி பிரதிநிதிகளை முதல் கொண்டு, கழகத்தின் இதயமாக இருக்கின்ற பகுதி செயலாளர் வட்ட செயலாளர் முதல் கொண்டு முழு நேரம் நம்முடைய ஐயாவை போல் உழைத்தால் இருநூறு அல்ல இருநூத்தி முப்பத்தி நாலையும் பெறுவோம் என்ற உறுதியை இந்த செம்மொழி நாள் உறுதிமொழியாக ஏற்க வேண்டும் என்று சொல்லி, கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் மங்கா புகழ் கொண்ட கலைஞரின் புகழ் இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்ப சொத்துரிமை ஆண்களுக்கு அதான் மிக முக்கியமா. ரெண்டு பெண்கள் ரெண்டு ஆண்கள்னா ரெண்டு ஆண்களுக்கு மட்டும்தான் அந்த சொத்து சேரும். இது பழைய நிலை, பழைய இந்து லா. அதை மாத்தி இப்ப என்ன பண்ணாங்க, நாலா போடு, அதுதான் மிக முக்கிய, சமமா பொடி, பெண்களுக்கு சொத்துரிமை உண்டுன்னாரு. நம்முடைய இது கலைஞர் காலத்துல உண்டாக்குற வாய்ப்பை சொன்னேன். இப்ப நம்ம ஆட்சி ஏன் அந்த ஆட்சி மேல கோவப்படுறான், ஏன் இந்த ஆட்சி வரக்கூடாதுன்னு சொல்றான்? மிக முக்கியமா ஆரியம் ஏன் சீருகிறதுன்னு சொன்னால் நண்பர்கள் இந்த ரகசியத்தை புரிஞ்சுங்க, தாய்மார்கள் புரிஞ்சுங்க. மிக முக்கியமா என்னன்னு கேட்டா வேற ஒன்றும் போகல, ஒரே ஒரு விஷயம். இன்னைக்கு ஒரு புதுசா சட்டமன்ற அவர் பாட்டுக்கு சாதனையா தினம் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஒன்னு ரெண்டுன்னா மட்டும் பேச முடியும், பேசுறவங்க எழுதுறவங்க. ஒரு சாதனையை பாராட்டி எழுதுறதுக்குள்ள, வரவேற்று விளக்கி எழுதுறதுக்குள்ள மூணு சாதனை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனால அது எழுதுறதுக்கே கூட பேசுறதுக்கு கூட வருஷப்படுத்த முடியல, அவ்வளவு தூரம் இருக்கு. ஒரு சின்ன உதாரணம், இப்ப இந்த முறையில என்ன சொன்னாங்க, இந்த பத்திரப்பதிவு இருக்கு பாருங்க, பத்திரப்பதிவு துறை தான் இன்னைக்கு நம்ம கையில இருக்கு. எல்லாரும் பத்திரம் பதிவு பண்றாங்க, அதுக்கு பாதுகாப்புகள்லாம் செய்யறாங்க. நீங்க பத்திரிகையில பார்த்திருப்பீங்க. இந்த ஆட்சி, இன்றைய ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டான ஆட்சி என்ன செய்திருக்கிறது என்றால், ஒரு சின்ன திருத்தம், பெண்கள் பேரால பத்திரம் பதிவு செய்யப்பட்டால் ஆண்கள் பேர்லயே பண்ணிக்குவான் எல்லாத்தையுமே. அதை மாத்தி சட்டம் வந்தா மட்டும் போதாது, நடைமுறைக்கு வரணுங்கிறதுக்காக பெண்கள் பேரால் பத்திரம் பதிவு செய்யப்பட்டால் பத்து விழுக்காடு சலுகை. யாரு, எந்த ஆட்சி? இந்த ஆட்சி. எனவே இவ்வளவு பெரிய வாய்ப்பு இந்தியாவில் எங்கேயாவது உண்டா?
மகளிருக்கு உண்டா நிம்மதியா? நன்றி நிறைய பேசிக் கொண்டிருக்கலாம். ஆகவேதான் இந்த ஆட்சியை காப்பாற்ற வேண்டும் என்பது ஸ்டாலினுக்காக அல்ல, முதல்வருக்காக அல்ல, எங்களுக்காக அல்ல, அமைச்சருக்காக அல்ல, உங்களுக்காக, உங்கள் சந்ததிக்காக, உங்கள் வருங்காலத்து பேர பிள்ளைகளுடைய நல்வாழ்வுக்காக, எங்களுக்காக அல்ல. ஆகவேதான் கொள்ளிக்கட்டை எடுத்து தலையை சொரிந்து கொள்ள மாட்டார்கள் தமிழர்கள், புத்திசாலிகள். ஆகவேதான் மிக முக்கியமாக இன்றைக்கு நீங்கள் எத்தனை கடவுள்களை நீங்கள் கூட்டி வந்தாலும் உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் அவர்களை நம்புங்கள், நாங்கள் மக்களை நம்புகிறோம், மக்களிடம் கேட்கிறோம், மக்களை சந்திப்போம், மக்கள் இந்த ஆட்சியை பாதுகாப்பார்கள். இந்த ஆட்சியுடைய பலம் இது வெறும் அமைச்சர் மட்டுமல்ல, செயல்கின்றவர்கள் மட்டுமல்ல, மக்கள், மக்கள் ஒருபோதும் மக்களை விட்டு இந்த இயக்கம் மக்கள் இயக்கமாக இருக்கிறது. வெல்வார் கலைஞர் வாழுகிறார், கலைஞருடைய பெருமைகள் இன்னும் வரும். எனவே அண்ணா வழியில், பெரியார் வழியில், கலைஞர் வழியில், இன்றைய முதலமைச்சருடைய வழியில் எல்லா வகையிலும் நாம் பெருமை பெறுவோம். நமக்காக, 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 வேறு யாருக்காக அல்ல என்று கூறி வாய்ப்பளித்து சிறப்பாக ஏற்பாடு செய்த தோழர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து, தோழர்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.